அப்போ திருமணத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் காரணம், எந்தெந்த வீடுகள் திருமணத்தை குறிப்பிடுது, எந்த காலத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணம் நடக்கலைன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா அவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 11வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். இந்த திருமணம்ன்றதுனால இந்த ராசிக்கு 7வது வீடு. இந்த ராசிக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி சூரியன். ஸோ இந்த ராசியை பொறுத்தளவுல சூரியன் எங்க இருக்கார், எந்த நட்சத்திர காலில் நிற்கிறார் அப்படின்றத பார்க்கணும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான், அதனால சனி பகவான் எப்படி இருக்காருன்றதை பார்க்கணும். இந்த ராசிக்கு குடும்பஸ்தானம் 2வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஸோ 2, 11க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இந்த ராசிக்கு 9வது வீடு பாக்யஸ்தானம், 9வது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், அவர் எப்படி இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த ராசியை, இந்த கும்பராசியை பொறுத்தளவுல சனி பகவான், குரு பகவான், சூரியன், சுக்கிரன் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க இவங்க ஜாதகத்துல அப்படின்னு பார்க்கணும். அதாவது 2ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த கும்பராசியை பொறுத்தவரை காதல் பண்றவங்களா இருந்தாங்கன்னா மேக்சிமம் உங்களை காதல் கல்யாணத்துல முடியறதுக்கு வாய்ப்பு நிறையா இல்லை. நிறைய பிரச்சனைகள் சிக்கல்ல முடிஞ்சு அதுக்கு சேராம போகிறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த ராசிக்கு 5வது வீட்டுக்கு அதிபதி புதன் தான் 8வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கிறதுனால இவங்க காதலிச்சாங்கன்னாலும் அது கல்யாணத்துல சேர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. அது அவங்க ஜாதகத்துல வந்து நல்ல அமைப்புகள் இருந்து அதே மாதிரியான பொண்ணு அமைஞ்சதுன்னா இவங்க கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவாக வந்து இவங்க அப்படியே காதல் பண்ணா கூட அது அரேஞ்சு மேரேஜா மாறும். ரெண்டு பேர் குடும்பமும் சேர்ந்து பேசி அதுக்கப்புறம் லவ் பிளஸ் அரேஞ்சு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மேரேஜ் அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த ராசியை பொறுத்தளவுல 7வது வீட்டுக்கு அதிபதி சூரியன்றதுனால பொதுவாக சிம்ம ராசிக்கும் சரி கும்ப ராசிக்கும் சரி திருமணம் டிலே ஆகும். அப்படி திருமணம் கல்யாணம் ஆன அப்புறம் சில வாக்குவாதங்கள் நடக்கும். பட் இவங்களை பொறுத்தளவு குடும்பம் வந்து சிம்ம ராசியை காட்டிலும் இவங்களை பொறுத்தளவு குடும்பம் நல்லபடியாக நடக்கும். காரணம் வந்து குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால குரு பார்வை, குரு நன்னா இருந்ததுன்னா கும்பராசியை பொறுத்தளவுல குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல முறையிலேயே அமையும், நல்லாவே திருமணத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம், அது செவ்வாயோட நட்சத்திரம்.
ஸோ அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது நடக்கக்கூடிய தசை வந்து செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில ஒரு 3 வருஷம் பாக்கி இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து ராகு தசை 18 வருஷம். அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய குரு தசையில இவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குரு தசையில குரு புத்தியிலே கூட ஆகலாம், எர்லி மேரேஜா இருந்தா. ஆனா பொதுவாக வந்து குரு தசை அதுல வந்து இவங்களுக்கு 7வது வீடு இல்லாட்டினா குரு தசையில சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆகும். குரு தசைக்கு அடுத்து சனி புத்தி நடக்கும். சனி புத்தியிலையும் ரொம்ப ரேரா ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகும். அப்புறம் குரு தசையில புதன் புத்தி நடக்கும். அதுக்கடுத்து கேது புத்தி, அதுக்கு அடுத்து சுக்கிர புத்தி. அதனால குரு தசையில சுக்கிர புத்தியில இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இல்லாட்டினா சூரிய புத்தியில ஆயிடும். சுக்கிர புத்தியில ஆகலைன்னா சூரிய புத்தியில ஆயிடும். குரு தசையில சூரிய புத்தியில. இவங்க ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும் பொழுதே ராகு தசை. ஸோ ராகு தசையில அவங்களுக்கு 10 வருஷம் இருந்தாலும் குரு தசை 16 வருஷம். ஸோ உங்களுக்கும் குரு தசையிலேயே கல்யாணம் ஆயிடும். அப்படி ராகு தசை கடைசியில இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய சனி தசை. இந்த சனி தசையில கொஞ்சம் டிலே ஆகும். அதே நேரத்துல சனி தசையில உங்களுக்கு சுக்கிர புத்தி வரும்பொழுதோ இல்ல சனி தசையில சூரிய புத்தி வரும்பொழுதோ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அதுலயும் உங்களுக்கு ரொம்ப இதாச்சுன்னா சனி திசையில குரு புத்தி வரும்போது இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ இவங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் வெயிட்டா இருக்கோ அந்த பீரியட் வரும்பொழுது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அப்படி இல்லாட்டினாலும் இந்த புத்தியிலையோ இல்லை திசையிலையோ ஒரு நல்ல உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் இருக்கும் பொழுது குரு பார்வை வந்தாலும் கல்யாணம் ஆயிடும். ஸோ இதுதான் உங்களுக்கு கல்யாணத்துக்கு பார்க்க வேண்டிய பேராமீட்டர்ஸ். மற்றபடி உங்களோட சுய ஜாதகம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்க பார்த்துக்கணும். அதுல வந்து பொதுவா சூரியனால தடை, சூரியன் நல்லா இல்லை அப்படின்ற அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்க சிவபெருமானை வேண்டது, பிரதோஷங்களுக்கு ரெகுலரா போறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் இவங்க ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு விளக்கு போடுறது, 24 விளக்கு நெய் விளக்கு ஏற்றி ஒரு தரம் சுத்தி வந்து ஒரு தரம் சுத்தி வர்றதுக்கு ஒரு விளக்கு அப்படின்னு 24 தரம் சுத்தி வந்தாங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்.
திருமணத்துக்கு அதான் வந்து இவங்களுக்கு செய்யணும் சதய நட்சத்திரத்துக்கு. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாய நட்சத்திரம், அது குருவோட நட்சத்திரம் தான். அவங்களுக்கு பிறக்கும் பொழுதே குரு தசை தான். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை 19 வருஷம். ஸோ இந்த குரு தசை இந்த சனி தசையில இவங்க முடியறதுக்குள்ள கல்யாணம் ஆயிடும். அப்படி இல்லை அப்படின்னா புதன் தசையில ஆறுது ரொம்ப கஷ்டம். ஆனா புதன் தசை நடக்கும் பொழுதும் உங்களுக்கு புதன் தசை சுக்கிர புத்தி இல்லையோ, புதன் தசை சூரிய புத்தி இல்லையோ, புதன் தசை சனி புத்தி இல்லையோ, புதன் தசை குரு புத்தி இல்லையோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். ஸோ இப்போ வந்து இவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வெயிட்டா இருக்குன்றதை பொறுத்து தான் அதை நம்ம அனுமானிக்க முடியும். இல்லைங்க நான் எல்லாத்தையும் பார்த்தேன், இந்த திசையில் நடந்துரும்னு சொன்னாங்க, ஆனாலும் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு முடக்கு தோஷம் இருக்கா அந்த ஜாதகத்துல அப்படின்னு பார்க்கணும். முடக்கு தோஷம் தான், முடக்கு தோஷத்துக்கு பரிகார கோயில்கள் இருக்கு. அந்த மாதிரி கோயில்களுக்கு போய் வேண்டிக்கும் போது திருமணம் ஆயிடும். பொதுவாக இந்த மாதிரி நீங்க பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு நிச்சயமா கல்யாணம் ஆயிடும். உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அது மாதிரி கல்யாணத்துக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இந்த ராசியில உள்ள அனைவருக்கும் திருமணமாகி உங்களுடைய வாழ்க்கை சிறந்த முறையில் அமையணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.